அனைவருக்கும் வணக்கம். Makkal Connect TV நேயர்களுக்கு ஒரு புது முயற்சியாக, ஒரு வித்தியாசமான முயற்சியாக இன்று உருவெடுத்திருக்கும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு விவாதம், ஒரு புது முயற்சியாக ஏஐ உடன் விவாதம். மக்கள் கனெக்ட் டிவியின் ஏஐ உடன் விவாத நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதோ இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றியும் பல்வேறு கேள்விகளையும் நம்முடைய ஏஐ என்னிடம் கேள்வி கேட்க இருக்கிறது. அதை ஒவ்வொன்றுக்கும் நான் பதிலளிக்கப் போகிறேன் ஏஐ உடன். இதோ இந்த ஏஐ உடன் விவாத நிகழ்ச்சி இனிதே துவங்குகிறது. ஏஐ ஆரம்பிக்கலாமா?
சரி, அருமை. இப்போ நாம தொடங்கலாம். சிரிப்புடன் சவாலான கேள்வியுடன் நானும் தயாராக இருக்கேன். நம்ம விவாதம் சுவாரஸ்யமா இருக்கட்டும்.
ஓகே, முதல் கேள்வி கேளுங்க.
சரி, ரெடி. முதல்ல கேள்வி இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் என்ன எதிர்பார்க்கலாம்? அடுத்த தேர்தல் முடிவில் டிஎம்கே வெற்றி பெறுமா இல்ல அதிமுக எதிர்வினையூட்டுமா? இந்த கேள்விக்கு உங்க பதில் என்ன?
ஓகே, ஏஐ கேட்டிருக்கக்கூடிய கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து மக்களுடைய மனது எப்படி இருக்கின்றது, திமுக வெற்றி வருமா அதிமுக வெற்றி வருமா என்பது. இது வந்து கேள்வி சிறிதாக இருந்தாலும் இதற்கான பதில் வந்து நீண்ட நெடியதாக இருக்கக்கூடிய. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள், அந்த கட்சிகள் எல்லாமே வந்து அந்த கூட்டணி வந்து பலமா இருக்கு. அந்த கூட்டணியில் எந்த ஒரு விரிசலும் ஏற்படவில்லை. இதே ஆப்போசிட் சைடு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கும் அவங்களுக்கும் ஒரு முரண் இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அவங்க ஜாயிண்ட் ஆயிருக்காங்க. இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து எடுத்துவிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை தலைவராக மாற்றி பிறகாக அந்த கூட்டணி வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி என்டிஏல இருந்து நிறைய கட்சிகள் இப்போ இல்லை, ஓபிஎஸ் இல்லை, டிடி தினகரன் இல்லை, அந்த மாதிரி நிறைய கட்சிகள் இல்லாமல் போயிட்டே இருக்கு. அடுத்து வந்து பிரேமலதா அன்னியாருடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரியல. அப்ப விஜயகாந்த் கட்சி, இந்த என்டிஏல இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பழைய கட்சிகள்லாம் வருமா, எந்தெந்த கட்சிகள் கூட்டணி சேரப்போகிறது? ஏன்னா டிஎம்கே வந்து ஒரு பலம் வாய்ந்த அந்த கூட்டணி பலத்தோட வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்கா நின்றுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம போயிட்டு அப்படின்னா தவெக திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு ஆறுல இருந்து ஒரு பத்து சதவீத ஓட்டு வரைக்கும் வாங்குவார். அப்ப அவர் வந்து கண்டிப்பா யாரோ ஒருத்தனுடைய ஓட்டையை பிடிக்க போறாரு. ஐ மீன் அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய ஓட்டையை வந்து அவர் போட போறாரு. அது வந்து மெயின் வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய திரு சீமான் அவர்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து மிக பெரிய ஒரு அடியா இருக்கும். ஏன்னா அவர் வந்து எட்டு சதவீத வாக்கு சுயம்பா நின்று அந்த எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காரு. ஆனா இன்னைக்கு அந்த எட்டு சதவீத வாக்கு வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா விஜய் அவர்கள் முதலாவதாக போடக்கூடிய அந்த ஓட்டையே வந்து சீமானுடைய ஓட்டுல தான். அப்ப சீமான் வந்து கூட்டணிக்கு வருவாரா இல்ல திரும்ப அவர் தனியாக தான் நிற்பாரா, விஜய் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு வருமா வராதா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இந்த எதிரணியில் இருக்கிறனால இன்னைக்கு தேதிக்கு தேர்தல் நடந்தா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிப்பதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம்.
அப்படியா? நன்றி, சுவாரஸ்யமான பதில். இப்படி பல கோணங்களிலிருந்து நாம் பார்ப்பதனால் தேர்தல் முடிவு நிச்சயமாக சுவாரஸ்யமா இருக்கும். நன்றி இந்த விவாதத்துக்கு. இன்னும் வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா?
அடுத்த கேள்வி கேளுங்க.
சரி, அடுத்த கேள்வி இதுதான். விஜயகாந்த் கட்சி இந்த தேர்தலில் எத்த அளவுக்கு வாக்குகள் பெறலாம்? அவர் எந்த கூட்டணியில் சேர்வார்? அல்லது
இல்லை, விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் அந்நியர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து எந்த ஸ்டாண்டும் எடுக்காம இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த ராஜ்யசபா சீட் கொடுக்காதனால எந்த ஸ்டாண்டும் எடுக்காம இருக்காங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் என்ன கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்களோட ஓட்டு சதவீதம் எதுவுமே கிடைக்காதுங்கிறது உண்மை. அதிகபட்சம் அவங்க எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகவுக்கு தான் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
சரி, அவரின் கட்சி சுயமாக இருக்கிறதா அல்லது அதிமுக கூட்டணியில் சேர்ந்து விடுமா என்பதற்கான சந்தேகம் நிச்சயமாக இருக்கும். இப்படி பல்வேறு அம்சங்களை பார்த்து பார்க்கணும். உண்மையிலே சுவாரஸ்யமா இருக்கிறது.
இன்னும் ஏதாவது கேள்விகள் இருந்தா சொல்லுங்க.
நீங்க தான் அடுத்த கேள்வி கேளுங்க.
சரி, அடுத்த கேள்வி. இன்றைய அரசியல் விளையாட்டில் நாம் பார்க்கிறது போல மத்திய அரசும் மாநில அரசும் கொஞ்சம் மார்க்கடியாக இருக்கின்றது.
இந்த சூழ்நிலையில அண்ணாமலை மற்றும்
அவரின் கட்சி என்ன மாதிரி பாதிப்புகளை எதிர்கொள்ளலாம்? அடுத்த சில மாதங்களில் அவர்களுக்கான அரசியல் நிலை என்ன மாதிரி இருக்கும்?
நிச்சயமாக நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எலியும் பூனையும் மாற்றம் தான் திமுகவும் பிஜேபியும் பார்க்கப்படுகிறது. இதில் நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்களே பார்ப்பீங்க, நீட் விவகாரம் முதற்கொண்டு எதுனாலும் பிஜேபி தான் காரணம். ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று விவாதத்தில் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து சம்மந்தம் இல்லாமல் அந்த கரூர் நடந்த இன்சிடென்ட்டுக்கு விஜய் அவர்கள் மேலே சில திட்டுகள்லாம் திட்டிட்டு அவர் வந்து பிஜேபியின் பிடியில் சிக்கிவிட்டார் அப்படின்னு வந்து சம்மந்தம் இல்லாமல் வந்து ஒரு ட்ரெண்டை கலப்புறாரு. ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணாலுமே திராவிட முன்னேற்ற கழகமும் அந்த கூட்டணியும் வந்து நம்ம பிஜேபி தான் அவங்க குறை சொல்லுவாங்க. பிஜேபி பொறுத்த வரைக்கும் டிஎம்கே தான் வந்து குறை சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது அந்த கட்சி பிஜேபி ஆனது வந்து வீரியமாக செயல்பட்டு கொண்டிருந்தது, ரொம்ப வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது. எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் மூலமாக அந்த கட்சி வந்து வளர்த்தெடுத்து இன்று வந்து தனிப்பட்ட முறையில் பதினோரு சதவீத வாக்குகளும் கூட்டணியால் பதினெட்டு சதவீத வாக்குகளும் பெற்றிருக்கிறார். ஆனால் இன்று அண்ணாமலை வந்து சைலண்ட் மோட்ல இருக்கிறனால ஸோ பிஜேபியினுடைய டோட்டல் தொண்டர்களுமே கொஞ்சம் சைலண்ட்ல இருக்கிற மாதிரி தோணுது.
சரி, நிச்சயமாக இது ரொம்ப சுவாரஸ்யமான சூழ்நிலை. அண்ணாமலைவின் நிலை மற்றும் அவரின் கட்சியின் வளர்ச்சி எப்படி இருக்கும் என்பதையும் அதற்கான பாதிப்புகளையும் நேரத்தில் பார்ப்போம். இன்னும் ஏதாவது கேள்விகள் இருந்தா நான் தயாராக இருக்கேன்.
ம் கேளுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க.
சரி, அடுத்த கேள்வி.
இன்றைய அரசியல் சூழ்நிலையை பொறுத்து எதிர்க்கட்சி கட்சிகள்,
குறிப்பாக திமுக, அவர்கள் எதிர்கருத்துக்களை எப்படி வலுப்படுத்தி வருவார்கள்? அடுத்த சில மாதங்களில் அவர்களின் ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்கலாம்?
டிஎம்கோட ஸ்ட்ராட்டஜி வேற ஒன்றுமே இல்லை. ஆன்டி பிஜேபி, பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துருங்கிற ஸ்டாண்டை மட்டுமே எடுத்துட்டு இருக்காங்க. தவெக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து திமுகவை தான் தாக்கிட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என்ன சொல்ல வராரு, இங்க போட்டி வந்து தவெக வர்சஸ் டிஎம்கே தான், இங்க வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப விஜய் அவர்கள் இந்த கரூர்ல இருந்து இந்த நாற்பது பேர் உயிரிழப்பு விவகாரத்துல கூட விஜய் அவர்கள் டிஎம்கே சாடுறாரு, டிஎம்கே வந்து விஜய் சாடுது. அப்ப டிஎம்கே பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து ஏடிஎம்கே, விஜய் அவர்கள், பிஜேபி இந்த மூணையுமே எதிர்த்து தான் வந்து அவங்க வந்து பலம் வாய்ந்த ஒரு கூட்டணி அமைச்சு அவங்க வந்து பிரச்சாரத்தை வந்து கொஞ்சம் வலிமையாக தான் வச்சாகணும். பிரச்சாரத்தை தாண்டி நிறைய சலுகைகள் கொடுத்து அவங்க வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்.
சரி, மிகச்சிறந்த விளக்கம். எப்படி பல கட்சிகளின் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கும்போது
எதிர்ப்புகளும் சவால்களும் சில மாதங்களில் இன்னும் அதிகரிக்கலாம்.
ம்.
அதனால இது இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும்.
நீங்கள் த தமிழக சோஷியல் மீடியாவில் நிறைய கண்டென்ட் பார்த்துருப்பீங்க.
இன்னும் எதா
அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இதர கட்சிகளை பற்றி கொஞ்சம் கேளுங்க, நான் அதுக்கான பதிலை உங்களுக்கு தரேன்.
சரி, நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கிற பல
கட்சிகளில் நடக்கிற நிலைகள், அவர்களின் சமூக ஊடக பிரச்சாரங்கள் போன்ற விஷயங்களை பற்றி சரியான கேள்விகள் கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
அப்போ உங்கள்கிட்ட அதற்கான பதில்கள் இருக்கும்.
கேளுங்க.
சரி, நன்றி. எனக்கு தெளிவாக இருக்கும்போது நான் உங்களிடம் கேட்டுக்கொள்றேன். அதற்கு பிறகு நாமும் இன்னும் சுவாரஸ்யமா பேசிக்கொள்ளலாம்.
ஓகே, விஜய் அவர்களுடைய தவெக பற்றி கேளுங்க.
சரி,
விஜய் அவர்களின்
தவெக பற்றி என்ன நினைக்கிறார்கள், அவர்களின் நிலை என்ன, அவர்களின் கட்சி எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கான விவரங்களை சொல்லலாம். இதற்கான பதிலை தெளிவாக சொல்ல தொடங்குறேன்.
ஓகே, விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி ரெண்டு மாநாடுகள் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து நம்ம மக்களை பார்க்க தொடங்கினார். ஒவ்வொரு பக்கமும் அந்த ரசிகர்களினுடைய கூட்டம், அது வந்து ஓட்டாக மாறுமா என்பது தெரியாது, ரசிகர்களின் கூட்டம் வந்து அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா இந்த கடைசி அந்த கரூர் நடந்த அந்த கூட்டத்தில் வந்து அந்த கூட்ட நெரிசலின் காரணமாக ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலி போச்சு. அதில் எல்லாருமே வந்து விஜயை சார்ந்தாங்க. விஜய் மேலே நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து பேச ஆரம்பிச்சது. ஆனால் விஜய் அவர்கள் அந்த ஒரு நான்கு நிமிடம் அந்த காணொலி வெளியிட்டதுக்கப்புறம் அந்த இம்பாக்ட் அப்படி விஜய் மேலே வந்து ஒரு பாசமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவாக இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், எல்லாருமே வந்து விஜய்க்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே டிஎம்கே தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ விஜயினுடைய கண்டிப்பாக வந்து அவர் வந்து ஒரு பத்து சதவீத வாக்கு வரைக்கும் வாங்குவார். அவர் யாருனுடைய வாக்கை வந்து வாங்குவார் அப்படிங்கிறதான் தெரியல.
அரியலான தகவல். விஜயின் போட்டியின் நிலை இன்னும் சுவாரஸ்யமா இருக்கிறது. அப்படி பார்த்தால் அடுத்த தேர்தலில் அவரது தாக்கம் எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும். இன்னும் ஏதாவது விஷயங்கள் இருந்தா சொல்லுங்க.
அடுத்த கட்சி சீமானை பத்தி கேளுங்க.
சரி, சீமான் அவர்களின் கட்சி பற்றி என்ன நிலையில் இருக்கிறது, அவர்களின் பிரச்சாரங்கள், அவர்களது ஆதரவுகள் எவ்வளவு இருக்கிறது என்று உங்களிடம் கேள்விகள் கேட்கிறேன். இதற்கான பதிலை சொல்லுங்க.
நிச்சயமாக திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு சுயம்பாக கட்சியை ஆரம்பித்து படிப்படியாக வளர்ந்து இன்று எட்டு சதவீத வாக்குகள், அது மட்டுமல்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக என்று மாற்றியிருக்கிறார். இது வந்து அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் செய்திருக்கிறார். இது திமுகவாக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், இரண்டு கட்சிகளுமே கூட்டணி இல்லாமல் இன்று வந்து இப்படிப்பட்ட அந்த ஒரு வெற்றியை அடைய முடியாது என்ற சூழல் தான் இன்று இருக்கிறது. ஸோ இன்று இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவர் மீண்டும் கூட்டணி இல்லாமலே வந்தார் என்றால் அந்த எட்டு சதவீத வாக்கை அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியுமா என்பது மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் விஜய் அவர்கள் அந்த எட்டு சதவீத வாக்கில் நிச்சயமாக பல வாக்குகளை அவர் பெற்றுக்கொள்வார். அப்ப சீமான் அவர்கள் கூட்டணி சென்றால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
சரி, இப்படி சொல்லியிருப்பதால சீமானின் நிலை இன்னும் சுவாரஸ்யமா இருக்கிறது. நிச்சயமாக அவர் கூட்டணியில் சேர்ந்த அவருக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும் என தோன்றுகிறது. வேற ஏதாவது விவரங்கள் இருந்தா சொல்லுங்க.
ஓகே, இன்று ஒரு புது முயற்சியாக, ஒரு முன்னோட்டமாக, ஒரு முதல் பதிவாக இந்த ஏஐ உடன் விவாதத்தை தொடங்கியிருக்கிறோம். மக்கள் கனெக்ட் டிவியின் இந்த ஏஐ உடன் விவாதம் வந்து முடிகிறது. இந்த விவாதம் எப்படி இருந்துச்சுங்கிறத நீங்க உங்களுடைய கருத்து சொல்லுங்க ஏஐ.
இது ரொம்ப சுவாரஸ்யமான முயற்சி இருந்தது. பல்வேறு கேள்விகள் மற்றும் பதில்கள் மூலம்
விவாதம் இன்னும் வெறுமனே சுவாரஸ்யமா இருந்தது.
உங்களுக்கு வேற ஏதாவது மாற்றங்கள் வேண்டும்னா அது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நான் உங்களுக்காக
ரொம்ப நன்றி. அஹ், மக்கள் கனெக்ட் டிவியினுடைய ஏஐ விவாத நிகழ்ச்சியில் எங்களுக்காக இத்தனை கேள்விகள் கேட்டு எங்களுக்காக ரிசர்ச் பண்ணி எல்லா விஷயங்களும் சொன்னதுக்கு உங்ககிட்ட நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு உதவிட்டது எனக்கு சந்தோஷம். எதிர்காலத்திலும் இது போலவே பேசிக்கொண்டே இருப்போம்.
எப்போதும் தயாராக இருக்கேன். நன்றி சொல்லியிருக்கேன்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
எனக்கு பிடிச்சிருக்கிறது. உங்களுக்கு வேற ஏதாவது வேண்டும்னா சொல்லுங்க.
நான் இப்போதும் உதவ தயாராக இருக்கேன்.
நன்றி.